அர்ச்சனாவை பற்றி பெருசாக அலட்டிக்கொள்ள தேவையில்லை. ஏனென்றால் அர்ச்சனாவை பற்றி மக்கள் நன்றாக உணர்ந்து விட்டார்கள். இன்று தமிழ் மக்களின் வாக்குகளால் பெற்று பாராளுமன்றம் சென்றவர் இன்று மஹிந்த ராஜபக்சவின் நாமலின் குட்டி நாயாக நக்கிகளாக இருக்கிறார்கள். உண்மையாக எங்களுக்கு தெரியும், ஜனாதிபதி தேர்தல்களில் நாங்கள் வாக்களித்தது எதற்காக? முன்னைய காலத்தில் மஹிந்த ராஜபக்சவை தோற்கடிக்க வேண்டும் எண்ணத்தில் தான் மற்ற உறுப்பினர்களுக்கு நாங்கள் வாக்களித்திருக்கின்றோம். அந்த வகையில் தமிழ் மக்கள் முன்னைய காலத்தில் படு இன்னல்களை இந்த டக்ளஸ் போன்றவர்களால் நாமல் ராஜபக்ச ஒரு கட்ட அரசாங்கத்தை வடபகுதியில் நடைபெற்றனர். அதனால் மஹிந்த ராஜபக்சவில் வெறுப்படைந்திருந்தார்கள் தமிழ் மக்கள். இன்று பார்த்தால் தமிழ் மக்களின் வாக்குகளை நான் ஊழலை ஒழிக்கப் போகிறோம் என்று சாவச்சேரியிலிருந்து வந்தவர் இன்று கொழும்பை மையமாக நாமலின் வீடுகளை சுற்றித் திரிகிறார். நான் பாராளுமன்றத்தில் கூறியிருந்தேன், ஐஸ்லாந்தில் சுகாதார அமைச்சராக ஆவதற்கு கனவு காண்கிறார். சுகாதார அமைச்சராக வந்து ஐஸ்லாந்தில் எவ்வாறு ஊழல் செய்யலாம் அல்லது ஐஸ்லாந்தில் கஞ்சா கடத்தலாம், போதைப்பொருள் கடத்தலாம் என்ற எண்ணப்பாட்டில் அவர் நிற்கிறாரோ தெரியவில்லை. ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், இந்த தேர்தல் காலத்தில் என்னிடம் லீசிங் காசு கட்டுறதுக்கு கூட பணம் இல்லை. இந்த அக்கௌண்ட் நம்பரை எல்லாம் கொடுத்து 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 புலம்பெயர் தேசத்தை ஏமாற்றி பணம் சம்பாதித்தவர்கள். உண்மையாகவே நாங்கள் பணிவாக கூறுகிறோம், புலம்பெயர் தேச உறவுகள் இவர்களுக்கு பணம் வழங்கியிருந்தால் நீங்கள் என்ன காரணத்துக்காக வழங்கினீர்கள்? உங்களை ஏமாற்றி இருந்தால் நீங்கள் எமது இலங்கையில் இருக்க நீதித்துறை நாடும் பட்சத்தில் அவருக்கு தண்டனை உறுதி. ஏனென்றால் நீங்கள் பணம் அனுப்பியது ரிசீட் இருக்கும், தொடர்பு இருக்கும். வெளிநாட்டிலிருந்து அவருக்காக பணம் சேர்த்தவர்கள் இருக்கிறார்கள், அவர் உறவுக்காரர்கள். அதற்கெதிராகவும் நீதித்துறை நாடும் பட்சத்தில் அங்கே புலம்பெயர் தேசத்தில் இருக்கும் நீதித்துறை நாடும் பட்சத்திலும் உங்களுக்கு தண்டனை கிடைக்கும் அவருக்கு. அதனால் நாங்கள் கேட்கிறோம், இவருக்கு பணம் அனுப்பி ஏமாண்டிருந்தால் எமது யாழ்ப்பாணத்து இலங்கையில் இருக்கும் நீதித்துறை நாடும் பட்சத்தில் அவருக்கு தண்டனை உறுதி. ஏனென்றால் அவருக்கு பணம் இல்லாமல் குறுகிய காலத்தில் 15 கோடிக்கு சொத்துக்கு அதிபதியாகிவிட்டார். அது நான் கூறவில்லை, அவரே கூறுகிறார். அவரது அண்ணா இயக்கத்திற்கு முந்தி பணம் இல்லை என்று 2000 ரூபாய்க்கு வேலைக்கு போனதாம். தேசத்தை மீட்கப் போகிறோர் என்று பார்லிமெண்ட்ல கத்துறார். ஆனால் 2000 ரூபாய்க்காண்டி சம்பளத்துக்கு தான் இயக்கத்துக்கு போனவர் தமிழீழ விடுதலை போராட்டத்திற்கு என்று அவரே சொல்லி இருக்கிறார். அவர் காட்டி கொடுக்கும் பரம்பரையைச் சேர்ந்தவர். ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், 300 சித்தம் கண்டெய்னர் வந்தது தமிழீழ விடுதலை புலிகளின் கண்டெய்னர் என்று பாராளுமன்றத்தில் கூறியிருந்தார். எங்களுக்கு அது என்னத்துக்காக கூறியிருந்தார் என்று தெரியும். அவர் ஒரு காட்டி கொடுக்கும் பரம்பரை, அவரது அப்பாவும் காட்டி கொடுத்ததாகத்தான் கூறுகிறார்கள். அதனால் அந்த காட்டி கொடுக்கும் பரம்பரை இரத்த பிளட்டில் ஓடும், அதனால தான் காட்டி கொடுக்கிறார் ஒரு 300 கண்டெய்னர்.
ஸோ இது இல்லாத ஒன்று ஒரு கடற்கரையில மணல் பார்க்க போயிட்டு போய் வீடியோ போடுது எனக்கு.
இவர்கிட்ட 15 கோடி காசு இருக்கு. அடே 86 18 0 30 உறுதியில பார்த்து கொண்டு ஒருத்தன் கூட உங்களோட பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில சொல்ல மாட்டீங்க, இவ்வளவு காசு இருக்குன்னு சொல்ல மாட்டீங்க. எல்லாரும் அப்படித்தானே? ஏன் இந்திய வெளியாளுக்கு சொல்லணும்னு சொல்றேன்? நான் சொல்றேன், ஏன்னா நான் ஒரு பொதுமகனா மாறிட்டேன், மக்களுடைய பிரதிநிதியா மாறினேன். அது 86 18 0 32 95 வி 66 லட்சம் பிஓசியில இருக்கு. இந்த சொல்லி சொல்லி சொல்லியே பிஓசி மேனேஜர் இப்ப இந்த கோல் ஆன்சர் பண்றேன். ஏன் அண்ணன் என்று கேட்க, டேய் எந்த வேலையும் இல்லாம போப்பதுறாப்பா மாறி மாறி கோல் பண்றாங்க. உண்மையாவே 66 லட்சம் தான் லோன்ல இருக்கா, இல்ல சும்மா சொல்றானா லோன் பார்த்து சொல்லணும். அந்த அளவுக்கு அந்த ஆள் கடைசியிட்ட கோலே ஆன்சர் பண்றதில்ல சாவச்சேரி பிஓசி மேனேஜர். ரெண்டாவது பீப்புள்ஸ் பேங்க்ல 50 லட்சம் ரூபா திருப்பியும் ஒரு லோன் போட்டு எடுத்து வச்சிருக்கிறேன். ஒரு வீடு ஒன்றை யாழ்ப்பாணத்துல கட்டணும். இது நானடாப்பா இந்த காசுல நான் உழைப்பேன். எனக்கு அம்மா அப்பா விட்டுட்டு போனா சொத்து கிடைக்கும், எனக்கு பொம்பளை பிள்ளைகளும் இருக்கா, ஆக பொம்பளை பிள்ளைகளும் இல்லை. ஆக நான் சீதனம் கொடுக்கறதா இருந்தா மேக்சிமம் கௌசல்யாவுக்கு ஒரு கல்யாணத்தை கட்டி வைக்கல, சீதனத்துக்கு கூட உழைச்சு கொடுக்க வேண்டிய தேவை மட்டும் தான் எனக்கு இருக்கு. மற்றபடி எனக்கு தேவையில்லை. அது நாங்கள் இந்த அரசியலில் வர காசுகள்ல கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து நாங்கள் எங்களோட வேலையை பார்த்துக்கொள்வோம். சும்மா குத்தி முடிஞ்சு அந்த என்ன ஊது உழல் பூவரசம் இல்ல ஊது உழல்ல ஊதுறாதா குளறாக்களுக்கு எனக்கு ஒன்றும் செய்யலாது. இது தெளிவான பதில். எனக்கு அந்த காசு சேர்க்கணும், எனக்கு ஆசை ஷர்ட் போடணுமெண்ட் ஆசை, நீட்டான ட்ரை கட்டணுமெண்ட் ஆசை, ஒழுங்கான வாட்ச் கட்டணுமெண்ட் ஆசை, மேபி ஒழுங்கான சப்பாத்து போடணுமெண்ட் ஆசை, பெர்ஃபெக்டா இருக்கணுமெண்ட் ஆசை, பெர்ஃப்யூம் அடிக்கணுமெண்ட் ஆசை. That's all. அது அவ்வளவுதான் பேசிக் ஆசை. சொத்து கிடக்கு என்னட்டு நான் இல்லை சொத்து சேர்க்கையில சொத்துல எல்லாம் ஆசை எல்லாம் இல்லை. சொத்து சாகும் வரைக்கும் எனக்கு சாப்பிட்றதுக்கு சொத்து அம்மா அப்பா விட்டுட்டு போயிருக்கேன். அதை அப்படியே நான் என் பிள்ளைகளுக்கு விட்டு போவேன். என் அம்மா அப்பா அந்த காணியில வித்து பெருசாகி கொண்டே காசு சொத்தெல்லாம் உழைக்கல. அவன் இந்த நாமல்கிட்ட போயிட்டோம். நாமல்கிட்ட போறதா இருந்தா நான் மண்டே பாவிச்சு 3 மாதத்துல பொலிட்டிக்ஸுக்கு வந்த எனக்கு மண்டே பாவிச்சு அப்படியே தான் இருந்தா கூட நாமளோட டீலண்டா கூட சொல்லிப்பேன், நாமல் நீ வராத கோர்ட்ஸுக்கு வந்த இந்த எலெக்ஷன் பியும், ஆகவே நீ அங்க வராத, நாங்கள் டீல் அடிப்போம்னு உங்களை மற்ற அரசியல் மாதிரியில டீல் அடிச்சிருப்பேன் நான். சரிதான், நாங்கள் வெறுப்பியோரா இருக்கிறோம். அதால தான் குடுக்காரன் என்று சொல்ற நாமளும் குடுக்காரன் என்று சொல்ற ஒவ்வொரு அரசியல்வாதிகளும் நல்லவர்கள் என்று சொல்ற அரசியல் எதிர்கட்சி முழுக்க எதிர்கட்சியில் இருக்கிற முழு பேருக்கும் என்ன பிடிக்கும். சரிதானே? முழு பேரும் என்ன விரும்புறாங்களே. ஏன் ஒவ்வொரு சிங்கள சனம் நான் சொல்றேன்டாப்பா, பிரபாகரன் தலைவர் எப்பவுமே சொல்லியிருக்கிறேன். இதுக்கு மேலையும் இந்த சொல்றதை நீங்க நம்புறீங்கன்னா நான் ஒண்ணும் செய்ய.
கொழும்பு பேரையேரிக்கும் கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கும் இடையில் விமான சேவை இன்று அதிகாரப்பூர்வமாக ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. பேரையேரியை விமான தளமாக கொண்டு கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கும் கொழும்பிற்கும் இடையில் இந்த விமான சேவை முன்னெடுக்கப்பட உள்ள நிலையில் போக்குவரத்து நெடுஞ்சாலை துறைமுகம் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தலைமையில் இந்த நிகழ்வு இடம்பெற்றுள்ளது. இந்த புதிய சேவையின் தொடக்க பயணமாக ஏர்லைன்ஸ் நிறுவனத்தின் செனஸ்கா 208 விமானம் கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து புறப்பட்டு கொழும்பு சினமன் லேக்சைடு இறங்கு தளத்தை சென்றடைந்துள்ளது. மன்னர் காற்றாலை திட்டம் உட்பட கிழக்கு மாகாணத்திலும் அபிவிருத்தி என்ற பெயரில் மக்களுக்கு பாதிப்பினை ஏற்படுத்துவதாக தெரிவிக்கும் திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதற்கு எதிராக மட்டக்களப்பில் கவன ஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. கிழக்கு மாகாண சிவில் சமூக அமைப்பு மற்றும் பொது அமைப்புகள் இணைந்து இந்த போராட்டத்தினை காந்தி பூங்காவில் உள்ள ஊடகவியலாளர்கள் நினைவு தூபிக்கு முன்பாக முன்னெடுத்திருந்தனர். மக்களின் வாழ்வாதாரத்தினையும் இயற்கை சமநிலையும் பாதிக்கும் அபிவிருத்தி திட்டங்களை நிறுத்துக என்ற தொனிப்பொருளேயே இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அரசியல்வாதிகள் மற்றும் அரசு அதிகாரிகளால் சட்டவிரோதமாக குவிக்கப்பட்ட சொகுசு விடுதி மற்றும் வீடுகள் பறிமுதல் செய்யும் புதிய சட்டத்தின் கீழ் விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றது. இந்த விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக லஞ்சம் அல்லது ஊழல் விசாரணை ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் ரங்க திசாநாயக தெரிவித்துள்ளார். சட்டவிரோத சொத்துக்களை பறிமுதல் செய்யும் புதிய சட்டம் மூலம் அண்மையில் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட நிலையில் இந்த சட்டத்தின்படி சொத்துக்களின் உரிமையாளர்கள் தங்களது சொத்துக்கள் தொடர்பான சட்டபூர்வமான மூலங்களை நிரூபிக்க வேண்டும். இல்லையென்றால் தண்டனை விதிக்கப்படாமலேயே சொத்துக்களை இழக்க நேரிடும் என லஞ்சம் அல்லது ஊழல் விசாரணை ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். மொனராகலை வெள்ளவாய வீதியில் 288வது பைக்கில் அருகில் இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் 6 பேர் காயமடைந்துள்ளதாக தனமல்வில போலீசார் தெரிவித்துள்ளனர். தனமல்வில பகுதியிலிருந்து வெள்ளவாயை நோக்கி பயணித்த வேன் ஒன்று வீதியை விட்டு விலகி அருகிலிருந்த மரத்தின் மீது மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தில் காயமடைந்தவர்கள் தனமல்வில வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்த நிலையில் விபத்தில் உயிரிழந்தவர் தம்புள்ளை பகுதியைச் சேர்ந்த 56 வயதுடையவர் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2026 ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் பாடசாலை மாணவர்கள் மற்றும் குழந்தைகள் பயன்படுத்தும் பிளாஸ்டிக் உபகரணங்களுக்கு SLS சான்றிதழ் கட்டாயமாக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அமைச்சில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் உரையாற்றிய வர்த்தகம், வணிகம், உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க இதனை தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ உள்ளிட்ட 25க்கும் மேற்பட்ட எதிர்க்கட்சி உறுப்பினர்களுக்கு இடையிலான சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கொழும்பில் உள்ள தனியார் விருந்தகத்தில் எதிர்க்கட்சி அரசியல் கட்சி தலைவர்களின் சந்திப்பும் இரவு விருந்துபசாரமும் இடம்பெற்றுள்ளதாக தெரிய வருகின்றது. ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்த்தனவின் அழைப்பின் பேரில் இந்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ மற்றும் பேராசிரியர் GL Peiris ஆகியோர் எதிர்கால அரசியல் நடவடிக்கைகள் குறித்து தங்கள் நிலைப்பாட்டை இந்த கூட்டத்தில் விளக்கியுள்ளனர். மேலும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அங்கு முன்வைத்த திட்டங்களை அனைத்து எதிர்க்கட்சி தலைவர்களும் ஏற்றுக்கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஹட்டன் ஹைலேண்ட்ஸ் ஆரம்ப பாடசாலை விளையாட்டு மைதானத்துக்கு அருகில் நரிகள் கூட்டம் தொடர்ந்து நடமாடுவதால் மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் அச்சமடைந்துள்ளனர். விளையாட்டு மைதானத்திற்கு அருகில் அமைந்துள்ள இலுக் வனப்பகுதியில் இருந்து வெளிவரும் நரிகள் காலையில் விளையாட்டு மைதானத்திற்கு அருகில் வந்து ஊளையிடுவதாக ஆசிரியர்கள் தெரிவித்துள்ளனர். பாடசாலையில் சுற்றித் திரியும் நரிகளை பிடித்து வேறு பொருத்தமான இடத்தில் கொண்டு சென்று விடுவிக்குமாறு பொறுப்பு வாய்ந்த அதிகாரிகளை கேட்டுக்கொள்கிறோம் என அதிபர் மற்றும் ஆசிரியர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.